Hi, hello. எங்கள் பக்கத்து வீட்டு தோப்பு பக்கம் வந்தேங்க. நல்லா இருக்கா பாருங்க. இங்கே என்னென்னலாம் இருக்குன்னா, அனைத்து வகையான மரங்களும் மோஸ்ட்லி இருக்கும். மேலே இந்த ஏதோ வீர மாதிரி ஒரு பயமாக இருந்துச்சு. மாங்காய் மரம், தேக்கு, தென்னை, சீத்தா. இது பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குல்ல காலையில். இந்த மாதிரி மார்னிங் சும்மா அப்படியே வாக்கிங் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கு இந்த ஏரியாலாம். சுற்றி கிளி சவுண்டு, அணில் சவுண்டு அந்த மாதிரி இருக்கும் எங்கள் ஏரியா பக்கம்.
நேச்சுரலான இருக்கிற இடத்துக்கு தானே நம்ம போகணும். சரி, இங்கே பாருங்கள், இதுதான் வந்து சீத்தாப்பழம், சாரி சப்போட்டா பழம். மயில் போகுது. நிறைய இருக்குங்க இங்கே. இது மாந்தோப்பு. இங்கே என்னென்ன தோப்பு இருக்குன்னா, மகாக்கன் மாங்காய் தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, தேக்கு தோப்பு இருக்குது, பலா மரங்கள் இருக்குது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்கும். செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஏரியாவே. வந்து ஒரு மெடிடேஷன் இந்த இடத்துலலாம் பண்ணால் சூப்பராக இருக்கும். இது பலாமரம். பலா மரத்தில் பலாப்பழம் ஒன்று கொடுக்கணும். சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன் அந்த மரத்தை. சீத்தாப்பழி மரம். இதுதான் ஃபார்மிங் ஏரியா. ஒரு காலத்தில் மாட்டுப் பண்ணையெல்லாம் இங்கே தான் நடந்துட்டு இருந்தது. பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்கு. மாடெல்லாம் கட்டி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ யூஸ்ஃபுல் இல்லாமல் இருக்கிறதால இங்கே இப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. பண்ணை இருந்த இடம் இது, மாட்டு பண்ணை இருந்த இடம் இது. மறுபடியும் ஒன் செகண்ட் காமிக்கிற பாருங்க. தொட்டி தெரியுதுங்களா? தொட்டி இருந்தது இங்கே. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடுக்கு மேலே வச்சு மெயின்டைன் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்சம் செட் ஆகலைன்ட்டு விட்டுட்டாங்க. ஸோ பாருங்க, இதான் வந்த பாதை எப்படி இருக்குது. எதனா கமெண்ட் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் லைக் ஆச்சும் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தர் தான், இவ்வளோ பேரில் ஒருத்தர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. Thank you. Like பண்ணுறதால எனக்கு எதுவும் வர போகிறதில்ல, ஜஸ்ட் உங்கள் சப்போர்ட் தான்.
ரீலைட் ஆனா? இது உள்ள எத்தனை பாம்பு இருக்கோ? நானே பார்த்து பார்த்து பயந்து தாங்க வர வேண்டியதாக இருக்கு. ஹார்ட்டு சிம்பிள்லாம் போடுறீங்க, ஓகே, thanks. Morning ஒரு இந்த யோகா பண்ணுறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுறவங்க அவங்களாம் இப்படி வந்துடணுங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கும். கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி? நம்ம ஏரியா திருவண்ணாமலை பக்கம் போலூரில் இருக்கிற பூங்கொல்லைமேட்டுக்கு வாங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கும் இந்த ஏரியாலாம். அப்படியே ஒரு 10 பேரோட வந்தோம்னு வச்சுக்கிங்களேன், நடுவில் அப்படியே அழகாக பிரியாணி டபரா எடுத்துகிட்டு வந்து பிரியாணி செஞ்சு இங்கேயே உட்காந்து தலைவாழைல போட்டு அருமையாக சாப்பிட்டு போகலாம். வேறு லெவலில் இருக்கும். நான் மாங்காய் சீசனில் வராத போயிட்டேன். மாம்பழ சீசன் நல்லா இருக்கும். இப்போது ஒன்று கூட பார்க்க முடியல மாம்பழத்தை. இது சப்போட்டா நிறைய இருக்கும். இப்போ அறுவடை முடிஞ்சிருச்சு. அதனால இங்கே வந்து மங்கிஸ் தொல்லை அதிகம். என்னால் ஒரு ஏற்காய் தான் பார்க்க முடியுது, அங்கே இருக்கு. இந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குதுங்களா? சிர்ன்னு. யாராச்சும் ரிப்ளை பண்ணுங்களேன். இந்த சவுண்டு உங்களுக்கு ஏதாவது கேட்குதுங்களா? பேக்ரவுண்ட் சவுண்டு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த ஏரியா பாருங்க, சும்மா அப்படியே காரு பைக்கு எடுத்துகிட்டு வந்து அப்படி நிறுத்திட்டு அழகாக ஒரு ஃபன் பண்ணிட்டு போகலாம். இங்கே பாருங்க, மலையை பாருங்க, அந்த மிஸ்ட்டு பாருங்க, பனி அழகாக இருக்குல்ல. அப்படியே இருங்க, நான் ஒரே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஹலோ, பிளேஸ் நல்லா இருந்ததா? ஒரு வீடியோ எடுக்கலாம்னு போயிட்டேன். லைவ் கட் பண்ணாமல் லைவ் கட் ஆகிருக்கு. இருந்து ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க போல். இங்கே நிறைய மயில் இருக்குங்க. மயில் ஒரு வகையில் நல்லது கூட, கெட்டதும் கூட. மகாகனி தோப்பு இது. மகாகனி மரம் இதெல்லாம். காலையிலேயே உங்களெல்லாம் சுற்றி காமிச்சிட்ருக்கேன் பாருங்க. நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு டைமில் வயல்வெளியாக இருந்தது. இங்கே ஒருத்தர் சூப்பர்வைசர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே இந்த கீழே இருக்கிற செடிகளை வந்து அகற்றக்கூடாது. ஸோ அப்போனா தான் அந்த மரங்கள் நல்லா வளரும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன்னு கேட்டால், களை இல்லாமல் பார்த்துக்கிட்டா தானே அதுக்கு சத்து கிடைக்கும் அப்படின்னா, இல்லை இல்லை, எல்லா வகையான செடிகளும் கொடிகளும் இருந்தால் தான் அங்கே வந்து ஒரு உயிர்த்தன்மை வந்து இருக்கும். நீ ஒரு மரத்துக்காக நீ பார்க்கும்போது இருக்கிற மொத்தத்தையும் நீ சாகடிச்சுன்னா அதுக்கு ப்ராப்பரான இது கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் சொன்னதில் சில லாஜிக் இருந்தது. பட் ஆனால் இதை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லை, காடு மாதிரி ஆயிடுச்சுல. செம்பருத்தி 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 அழகாக இருக்குல்ல. உங்களுக்கு செம்பருத்தியில் ரெண்டு டைப் ஆஃப் செம்பருத்தி இருக்குது, அதையும் காமிக்கிறேன். இந்த பக்கம் வந்தால் சிகப்பு செம்பருத்தி.
இருங்க, ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்படி இருங்க. தென்னந்தோப்பு. யாராச்சும் கேள்வி கேட்டால் தானேங்க கான்வர்சேஷன் கரெக்டாக இருக்கும். எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒரு அட்லீஸ்ட் நல்லா இருக்குன்னாச்சும் இதை சொன்னால் தானேங்க நான் அது கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி பேச முடியும். 30 மெம்பர்ஸ் இருக்கீங்க. லைக் 2 தான் வந்திருக்கு. முடிஞ்சால் போடுங்க, முடியலனாலும் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ தென்னந்தோப்பு அழகாக இருக்குங்களா? அப்படியே சுற்றி காமிக்கிற பாருங்க. ஹார்ட்டு சிம்பிள்லாம் போடுறீங்க, சூப்பர். கமெண்டில் ஏதாவது சொல்லிட்டு போங்க போகும்போது. அப்படியே சூப்பராக இருக்குல்ல? நிறைய ஹார்ட்டு சிம்பிள் வருதுங்க, தேங்க்ஸுங்க. ஸோ கமெண்டில் ஏதாவது சொல்லுங்களேன், பேசலாம் ஏதாவது டாபிக்ஸ் பற்றி. நல்லா இருக்கா தோப்பு? Said hi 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 Ramasamy, எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? Hi bro Ramasamy, how are you? ஏதாவது எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். Ramasamy P, okay, said hi, super. நீங்கள் ஹாய் தானே கேட்டீங்க, நான் போட்டுட்டேன் அப்படின்றாரு ராமசாமி.
இங்கே பார்த்தீங்கன்னா தேக்கு மரம், இது தென்னை மரம் ப்ளஸ் இந்த கொடுக்காப்புளிக்கான்னு சொல்லுவாங்க, ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்ல. அங்கே பாருங்களேன், மலையில் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் மிஸ்ட்டு. உங்களுக்கு தெரியுதுங்களா மலை? யாராச்சும் சொல்லுங்களேன் தெரிஞ்சா. இல்லை நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட நான் போய் காமிப்பேன், அதுக்காக கேட்குறேன். பனிமூட்டம் நல்லா இருக்குல்ல? இங்கே பாருங்கள், வாழை மரம், அதுக்கு மேலே கொடுக்காப்புளிக்காய் மரம், அப்புறம் அது என்னது வேப்பிலை மரம், இந்த பக்கம் சந்தன மரம். இதெல்லாம் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதுவும் சந்தன கன்று, தேக்கு கன்று, கொய்யா கன்று. இது என்னன்னு தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. காஸ்ட்லியான செடி, ரொம்பவும் காஸ்ட்லியான செடி என்னன்னு பாருங்கள். யாருன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்பவும் காஸ்ட்லியான மரம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். கிணறு பாருங்க, ஏங்க இங்கே வாங்க, நம்ம கிணற பாருங்க. வட்ட கிணறுங்க, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இதில் குளிக்காத இடம் கிடையாதுங்க. நாங்கள் ராமசாமி மட்டும்தான் ஹாய் சொன்னார். மற்றபடி என்னால் ரிப்ளை பண்ண முடியாதுங்க. வாய்ஸை தான் என்னால் ரிப்ளை பண்ண முடியாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. எவ்வளோ பெரிய கிணறு பார்த்தீங்களா? இதில் நான் வந்து ரொம்ப கீழே போகிற அளவுக்கு அங்கெல்லாம் போய் தண்ணியில் வந்து குதிச்சிருக்கேன், விளையாடி இருக்கேன். ரொம்பவும் மகாக்கனி பர்மா பாஸ் வேறு லெவலில் ப்ரோ, வேறு லெவலில் ப்ரோ. நீங்கள் சங்கர், நான் ஆக்சுவலாக தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் கேட்டேன். பட்டு சங்கர் மட்டும்தான் ரிப்ளை பண்ணியிருக்காரு. மகாக்கனி, யா this is mahogany. இது என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். சங்கர், உங்களுக்கு ஏதாவது தெரியுதா பாருங்க. இது என்னது? இது என்ன மரம்னு மட்டும் சொல்லுங்க சங்கர். உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான் நினைக்கிறேன். ஏன்னா தூரம் இருக்குது, உங்களுக்கு தெரியலைங்களா? கிட்ட போய் காமிக்கிறேன்.
இப்போ சொல்லுங்க ப்ரோ. சங்கர் ப்ரோ. இது என்ன செடின்னு சொல்லுங்க ப்ரோ. அங்கே இருக்கிறது சொன்னீங்க மகோக்கனி பர்மா பாஸ்னு. இது என்னது ப்ரோ? இன்னும் ஜூம் போகிறேன் bro, zoom. Super bro, சந்தனம் ப்ரோ, கரெக்ட். இவங்க என்னன்னா ஆக்சுவலாக இவங்க வந்து இவங்களே இந்த மகாக்கனி, சந்தனம் இது இதெல்லாம் இவங்களே க்ரியேட் பண்ணுறாங்க. பாருங்கள், செடி ஆல்ரெடி இருக்குங்களா? இங்கே இருக்குங்களா? ஸோ இதெல்லாம் இவங்களே உற்பத்தி பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிட்டு தோப்புக்குள்ளே நட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா தென்னந்தோப்பு. இப்போ தென்னை மரங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட் ஆகிடுச்சு. அதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, நடுவில் நடுவில் வந்து இந்த கண்களை வந்து நட்டு வைக்கிறாங்க. ஸோ அது என்ன ஆகுனா, இந்த ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த தென்னை மரம்லாம் இறந்துடுச்சுன்னா அகைன் இது வந்து ஆல்மோஸ்ட் பாதி அளவுக்கு வளர்ந்துருங்களா. அதுக்கப்புறம் இந்த இருக்கிற மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசாகிடும். ஸோ அதான் இவங்களோட கான்செப்ட்டு. இப்போ நடுவில் நடுவில் தேக்கெலாம் வச்சுருக்காங்க, சந்தனம் வச்சுருக்காங்க, கொய்யா வச்சுருக்காங்க, இந்த தேங்காய் கன்று வச்சுருக்காங்க. அப்புறம் வேறு என்ன இருக்குது? அது பேர் ஏதோ சொல்லுவாங்களே, ஐயோ, இந்த படத்தில் புஷ்பா படத்தில் வருமே, அது என்னது ப்ரோ? சொல்லுங்கள் ப்ரோ. அது கிட்ட போய் நான் காமிக்கவா உங்களுக்கு? இந்த ஏரியா நல்லா இருக்கு. இது பழைய மிஷின் ப்ரோ, அப்படியே இருக்கு. வேறு போயிட்டு இந்த மேங்கோ சூப்பராக இருக்கும் ப்ரோ. இங்கே அந்த பக்கம் போய் காமிக்கிறேன். சங்கர் ப்ரோ, இது பேர் நானே மறந்துட்டேன் ப்ரோ, எனக்கும் தெரில. இது பேர் என்ன ப்ரோ சொல்லுவோம்? எந்த ஊர் ப்ரோ? இது வந்து திருவண்ணாமலை ப்ரோ. திருவண்ணாமலை, போலூர் சொல்லுவாங்க. போலூருக்குள்ளே ஒரு சின்ன கிராமம், பூங்கொல்லைமேடுன்னு சொல்லுவோம். ஸோ இது என்னோட தோப்பு இல்லை ப்ரோ. நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. என்கிட்ட இருக்கிறது 1.5 ஏக்கர் தான். ஸோ எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த தோப்புகள் இருக்கும். ஸோ அவங்க இந்த மாதிரி ஃபார்மிங்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுதான் ப்ரோ. அது என்னது ப்ரோ? சங்கர் ப்ரோ, இன்னொன்று இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று காமிக்கிறோம் ப்ரோ. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அதுக்குள்ளே எங்கே ப்ரோ போயிட்டீங்க? சங்கர் ப்ரோ, சங்கர் ப்ரோ இருக்கீங்களா? இது மட்டும் என்னன்னு சொல்லுங்க ப்ரோ. இது என்ன மரம்னா மறந்துச்சு ப்ரோ எனக்கு. அது எப்படி ஞாபகம் இருந்தது. நான் சேட்டில் ரிப்ளை பண்ண முடியாது ப்ரோ, ஒன்லி பேச தான் முடியும் என்னால். அதனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன் வாய்ஸாக. வாங்க ப்ரோ, நெக்ஸ்ட்டு போவோம். வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மரம் ப்ரோ, எல்லாருக்கும் பிடிச்ச மரம் ப்ரோ. இங்கே பாருங்களேன், எவ்வளோ கீழே இருக்குது பாருங்களேன். சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு என்ன இதுனா கொய்யாக்காய். அரே வரே வா, நிறைய கொய்யா இருக்கு ப்ரோ இங்கே. நானும் ரொம்ப நாள் கழிச்சு இந்த பக்கம் வந்தேன்னா கொய்யாக்காயெல்லாம் நிறையவே இருக்குது. நிறைய இங்கே வந்து பறிச்சுட்டு போவாங்க போல். பாருங்களேன், மரங்கள்லேயே சாப்பிட்டுட்டு இருக்கு. தெரியுதுங்களா? மரத்தில் என்னங்க ப்ரோ, இப்போ தெரியும் பாருங்க ப்ரோ, மரத்துலேயே சாப்பிட்டுட்டு இருக்கு. இங்கே கொஞ்சம் பாம்புகள் அதிகம் ப்ரோ. நான் செப்பல் கூட போட்டுன்னு வரல. சங்கர் ப்ரோ போயிட்டு இருக்கிறாரு, ஆன்லைன்லேயே ஆளை காணோம் ப்ரோ. சங்கர் ப்ரோ, நீங்கள் தான் ப்ரோ பேசுனீங்க, அதுக்குள்ளே போயிட்டீங்களே ப்ரோ. இந்த மரம் மட்டும் நேம் எனக்கு ஞாபகம் வரல ப்ரோ. இது என்னன்னு பார்த்து சொல்லுங்க ப்ரோ தப்பால்னு. சரி, கொய்யாக்காய் பறிப்போமா? கொய்யாக்காய் நிறைய இருக்கு. இது காய், நம்மளுக்கு பழம்தான் தேவை.
நைஸ். இனிப்பாக இருக்குது ப்ரோ கொய்யாக்காய். Really awesome. என்னை பொறுத்த வரைக்கும் கடிச்சதை சாப்பிடணும் ப்ரோ, நல்ல பழமாக இருக்கிறது. ஆக்சுவலாக ஒரு பழம் இருக்குது பாருங்களா. இது ஒரு காய் பழம். மேலே பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது ப்ரோ. 4 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஸோ சாட்டர்டே அது மாதிரி லீவுக்கு வந்தேன். வந்ததில் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு ஏரியாவில். நான் வந்து ஒரு 6 மந்த் இருக்கும் இந்த பக்கம். ஸோ இப்போ தான் வந்தேன். பாருங்கள், சுற்றி வந்து தோப்புகள் தான். அனைத்து வகையான மரங்களும் இருக்கும் இங்கே வந்தீங்கன்னா. தேக்கிலே பர்மா தேக்கு, அப்புறம் நார்மல் தேக்கு, நாட்டு மர தேக்கு. இது பாருங்கள், நான் சொன்ன அந்த பர்மா தேக்கு இதோ இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? இது பர்மா தேக்கு. இந்த மரம் தான் என்னன்னு தெரியல. இந்த புஷ்பா படத்தில் வருமே, அது என்ன சொல்லுவாங்க ப்ரோ? பேரே மறந்து போச்சு. லைவ் வந்ததால் பேர் மறந்து போச்சான். அதே மாதிரி இளநீர்லாம் வேற லெவலில் இருக்கும் ப்ரோ. ஓகே ப்ரோ, வேலைக்கு டைம் ஆகிடுச்சு. மரம் சரியாக தெரியல ப்ரோ. சாரி ப்ரோ. சரி ப்ரோ, பார்ப்போம். இதுதான் ப்ரோ. நான் ஒன் செகண்ட் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு ப்ராமிஸாக தெரில ப்ரோ, அது நேம் மறந்துடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் நட்டிருக்காங்க அதை. ஓகே ப்ரோ, வேலைக்கு டைம் ஆச்சுன்றீங்க ஆல்மோஸ்ட். ஆமாம், 9 o'clock ஆக போகுது. எல்லாரும் வேலைக்கு போய் தானே ப்ரோ ஆகணும். ஃபைனலாக இங்கே ஒரு ஷார்ட் ஒன்று எடுக்கலான்னு இருக்கேன் ப்ரோ. கொய்யாக்கா கையில் பறித்து அது நான் சாப்பிட்டா நல்லா இருக்காது.
சுற்றி பேக்ரவுண்டு, அதாவது சுற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கொய்யாக்காவை பறித்து அதை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஷார்ட் ஒன்று எடுக்கலான்னு இருக்கேன். என்னோடய வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாரையும் போல் தான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் பண்ண அவசியம் இல்லை. ஒன்று பிடிச்சிருந்தா ஜஸ்ட்டு பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான். இந்த பக்கம் வந்தீங்கன்னா மரம் காமிக்கிறேன், சரி மலை காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. செம்மையாக இருக்குது ப்ரோ. நானே பார்க்கல, எங்கள் தோட்டத்தில் போய் இந்த வீடியோ ஒன்று எடுக்கிறேன் ப்ரோ. எப்படி இருக்குது பாருங்களா? கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ மிஸ்ட் வந்துருக்கு பாருங்கள். இது வந்து கரும்பு பயிர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரி ப்ரோ, லைவை கட் பண்ணிக்கலாங்களா? செம்மரம், ஆமாம் ப்ரோ, அதான் ப்ரோ, செம்மரம் தான் ப்ரோ. ஐயோ செம்மரம் செம்மரம், yes yes exactly, thanks. Live stop பண்ணலான்னு இருக்கேன். இன்னும் ஒரு 1 மினிட்ஸ் மட்டும்தான், 30 மினிட்ஸ் கரெக்டாக வச்சு க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன். Shankar bro, thanks bro. Subscribe பண்ணி வச்சுங்க ப்ரோ. நான் அந்த மாதிரி அடிக்கடி போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைவ் கட்டாக போகுது. Thank you எல்லாருக்கும் வந்ததுக்கு நன்றி, நன்றிகள்.